Welcome to our channel. T R B conduct பண்ணக்கூடிய assistant professor exam, B E O exam, P G assistant exam, இந்த எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிஆர்பி கண்டக்ட் பண்ண அண்ணா யூனிவர்சிட்டி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட முப்பது தமிழ் கேள்விகள் தான் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த முப்பது கேள்விகளுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். பூத்தொடுத்தல் என்பது எவ்வகை புணர்ச்சி? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணிக்காங்க. உயிரிரு புணர்ச்சி. புணர்ச்சி விதிகள் பற்றி அதிகமாக உங்களுக்கு கிடையாது லெசனை. அவங்க ஜஸ்ட்டு புணர்ச்சி விதிகள் பற்றி கேட்கணுங்கிறத கேட்டிருக்காங்க. நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேணாம். ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை தேர்வு செய்க. அம்மானை. அம்மானை வந்து எந்த பிள்ளை தமிழுக்கு உரியதுன்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. அதாவது அம்மானை மட்டும் இல்லை, அம்மானை, கழங்கு, ஊசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது இதெல்லாம் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். சி சி சின்னு வரும், ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். சிறுவர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. அம்மானை, கழங்கு, ஊசல் எல்லாம் பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. இது போல் காமன் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து டிஃபர் ஆகும். இவங்கள்ட்ட விட உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஈஸியாக தான் கேட்குறாங்க. இப்போ லா காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்லாம் கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. பட் ஒரு மாடலுக்காக பார்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்புலாம் உங்களுக்கு திரும்ப ரிப்பீட் ஆகலாம். இலக்கண குறிப்பு தருக. நெடுந்திரை. நெடுந்திரை அப்படிங்கிறது பண்புத்தொகை. ஏன்னா நெடு அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்கிறது. அப்போ பண்புத்தொகை. பயில் தொழில் என்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. பயில் தொழில் என்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு வினைத்தொகை. சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் ஹாக்கிங். பனியோடு பொருத்தமான புணர்ச்சி விதியை கண்டறிக. இ ஈ ஐ வழி அவ்வும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது ஆக்சுவலாக புணர்ச்சி விதிக்கு இதெல்லாம் பிரிக்கணும். பனி ப்ளஸ் ஒடுன்னு பிரிக்கணும். அப்போ அந்த இன் ப்ளஸ் இ ஈன்னு பிரியுது இல்லையா, அந்த ஈ வந்து இந்த யோ வரணும்னா ஈ வந்திருக்கணும். அப்போ இந்த ஈயா மாறுது இல்லையா, அதுதான் இ ஈ ஐ வழி எவ்வும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அதுக்கப்புறம் உடல் மேலே உயிர் வந்து ஒன்றுவதுன்னு இங்கே மெய்யெழுத்து இருந்ததுன்னா அது மேலே உயிரெழுத்து வந்து வருமொழியில் உயிரெழுத்து இருந்தால் வந்து இணையும். இது போல் புணர்ச்சி விதிகள் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். ஆனால் இப்போ திடீர்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் கஷ்டமாக இருக்கும். ஜஸ்ட்டு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் மட்டும் பார்த்துக்காங்க.
சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. இதெல்லாம் ரிப்பீட் ஆகலாம். ஊழி அப்படின்னா யுகம்னு அர்த்தம். ஊழ் அப்படின்னா முறை. பெயல், பெயல்னா மழை. தன், தன்னா குளிர்ந்த. ஆக்சுவலாக இது புக்கில் எப்படி இருக்குன்னா தன் பெயல்னே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. தன்னா என்ன, பெயல்னா என்னன்னு. பெயல்னா மழை, தன்னா குளிர்ந்த மழை, தன் பெயல் அப்படின்னு ஒரு வேர்டாகவே வரும். ஸோ இதற்குரிய விடை இதுதான். என் அப்பன் வந்தான் என்று மாட்டை பார்த்து கூறுவது எவ்வகை வழுவமைதி? திணை வழுவமைதி. ஆக்சுவலாக என் அம்மை வந்தான்னு கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே ஜஸ்ட் மாற்றி என் அப்பன் வந்தான்னு கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டுமே திணை வழுவமைதி தான். வழுவமைதிக்கெலாம் எப்போவுமே எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுத்துருக்கோம், ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, வேணால் செக் பண்ணிக்காங்க. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேணும் என்ற பாரதியார் பாடலில் அமைந்துள்ள வழுவமைதி எது? மரபு வழுவமைதி. கத்தும் வராது, கூவும்னு வந்திருக்கணும். பட் இது மரபு இருக்கிறதுனால மரபு வழுவமைதி. உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதிகளால் புணர்க்கப்படும் சொல் யாது? ஈர்ப்பெல்லை. நெடுந்தேர் பெய்மழை இலக்கண குறிப்பை தேர்ந்தெடுக்கவும். நெடுந்தேர் இப்போதான் பார்த்தோம், பண்புத்தொகை. பெய்மழை அப்படின்னா வினைத்தொகை. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தெரிவு செய்க. இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவை. மனிதனால் முடியும் செயல்களையும் அவன் கடினம் என்று கருதும் செயல்களையும் செய்யக்கூடியது செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர்கள் தேவைப்பட மாட்டார்கள். அ இ சரி, இதுவும் இதுவும் சரி. ஆ இ தவறு, மற்ற ரெண்டும் தவறு. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல். இப்பாடலில் அறிவியலை வாழ்வியலோடு இணைத்து பாடியவர் யார்? குலசேகராழ்வார். இவர் வந்து உய்ய வந்த பெருமாளை பற்றி பாடுவார் இல்லையா, அதில் வர்றது யாரை பற்றி பாடினார் கூட வரலாம். உய்ய வந்த பெருமாள்கிட்ட தான் பாடுவார் குலசேகர ஆழ்வார். கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்கோடு அப்படிங்கிற இருக்கக்கூடிய இடத்துல இருக்க உய்ய வந்த பெருமாள்கிட்ட தான் இவர் பாடுவார். உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் எத்தனை?
மூன்று. உயர்திணை அப்படின்னா என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆண் பால் வரும், பெண் பால் வரும், பலர்பால் வரும். இதுவே அக்ரிணைனா ரெண்டு தான் வரும். ஒன்றன் பால் பலவின் பால். இதுதான் அக்ரிணைனா ரெண்டு, ஒன்றன் பால் பலவின் பால். உயர்திணைனா மூணு, ஆண் பால் பெண் பால் பலர்பால். Assistant professor exam Tamil மொழி தகுதி தேர்வுக்கு நம்ம சேனல்லே வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். வாட்ஸ்அப், ஜிபே, ஃபோன்பே எல்லாமே இந்த நம்பர்லேயே இருக்குது. Double nine four three double eight zero eight zero five doctor M Prabhu அப்படின்னு எங்கள் சாரோட பேரில் தான் வரும். தேவைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸ் தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்குமா, இதில் வந்து டெஸ்ட் எழுதுனா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டீங்க, ஒரு வேளை வந்து தமிழ் புக்லேயே ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க, டெஸ்ட் எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இயலுக்குமே வந்து தேர்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். அந்த தேர்ட்டி கொஸ்டின்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ மார்க் டெஸ்ட், ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கேன், ஒரு டெஸ்ட் கொடுத்துருக்கேன். அப்போ ஃபுல்லாக நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் புக்கில் கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். சரி, புக்கு பார்க்க டைமே இல்லை, படிக்க முடியல அப்படின்னா நான் ரெக்கார்டு வீடியோஸும் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு இயலுக்குமே முன்னாடியே ரெக்கார்டு வீடியோஸ் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் தான் டெஸ்ட் லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் பே பண்ண உடனே உங்களை நாங்கள் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் எல்லா டெஸ்ட்டுமே அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்துக்கலாம். ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் ஒவ்வொன்றா அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த தமிழ் ஒரு புரிதல் கிடைக்கும். எப்படி படித்தா பாஸ் ஆகலாங்கிற ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைச்சிரும். இந்த டுவெண்ட்டி மார்க்ஸ் மேலே நீங்கள் வாங்குறதுக்கு முடியும். நீங்கள் வந்து தேவைன்னா ஜாயின் பண்ணிக்காங்க. சரியான மயங்கொலி தொடரை கண்டறிக. ஸோ இதற்கான விடை இதுதான். இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்து வருகிறது. புறா, யானை, மலை, பசுக்கள் முறையே எவ்வகை பாலினை குறிக்கும்? புறாங்கிறது முதல்ல உயர்திணையா அக்ரிணையா? அக்ரிணையில் வரும், சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் ஆன்சர். இப்போ ஃபஸ்ட்டு அக்ரிணை கொடுத்துருக்காங்க, கரெக்டு. யானை, யானை வந்து பலவின் பாலா ஒன்றன் பாலா? ஒன்றன் பால் தான், சரிங்களா? அப்போ இதுதான் வரும், ஒன்றன் பால். அப்படியே அடுத்தது செக் பண்ணிக்கலாம். மலை அப்படின்னா அக்ரிணை, பசுக்கள்னா பலவின் பால். இப்போ இதுதான் ஆன்சர், டி தான் ஆன்சர். பனியோடு என்ற சொல்லிற்கான புணர்ச்சி விதியை கண்டறிக. உடம்படு மெய் புணர்ச்சி. மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்களை எழுதுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீர்மோனை அடி எதுகை. சீர்மோனைனா சீர் அப்படிங்கிறது இந்த ஒவ்வொரு வேர்டையுமே நீங்கள் பார்க்கணும். இப்படி பார்த்தா மாலாத மாயத்தால் ஃபஸ்ட் எழுத்து ஒன்றா வருது இல்லையா, சீரில் வருது. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வர்றது, சீரில் இருக்குங்க மாலாத மாயத்தால், அப்போ இது சீர்மோனை. அடுத்து மாலாத மீளா, லா இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவது எழுத்து ஒன்று வர்றது. எதுகை, அது எப்படி ஒன்று வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒன்று வருது, அதான் அடி எதுகை.
சீரில் வந்தால் சீர்மோனை, அடியில் வந்தால் அடி எதுகை. எதுகைனா ரெண்டாவது எழுத்து, மோனைனா ஃபர்ஸ்ட் எழுத்து. செந்தி சொல்லுக்குரிய பொருளும் இலக்கண குறிப்பும் தருக. செந்தி அப்படின்னா நெருப்பு பந்து. அதற்குரிய இலக்கண குறிப்பு செம்மையான தீ, பண்புத்தொகை. ஆர் தருபு என்ற சொல்லின் பொருள் என்ன? வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆர் தருபுனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பாய்ச்சல் என்னும் சிறுகதை இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பை கண்டறிக. தக்கையின் மீது நான்கு கண்கள். இதனால் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாய்ச்சல் அப்படிங்கிற சிறுகதை இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பு எதுனா தக்கையின் மீது நான்கு கண்கள். இது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா சா கந்தசாமி அவர்களோடது. இந்த விசாரணை கமிஷன் இதுவும் வந்து அவரோட புதினம் தான். இந்த புதினத்துக்காக அவருக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருப்பாங்க. விசாரணை கமிஷன் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கந்தசாமி தான். சாயாவனம் அப்படிங்கிற புதினம் மூலமாக அவர் எழுத்துலகில் வந்து புகழ் பெற்றார். ஆக மொத்தம் இது எல்லாமே சா கந்தசாமி அவர்கள் சம்மந்தப்பட்டது தான். பின்வரும் தொகைநிலை தொடரை விரித்தெழுதுக. காலத்தூதர், காலனுக்கு தூதன். இந்த தொகைநிலை தொடரை விரித்தெழுதுனா இதில் வந்து நான்காம் வேற்றுமை தொகை வந்திருக்கு, கூன் வந்திருக்கு பாருங்க. காலனுக்கு தூதன், இதுதான் இதுக்கு வந்து சரியாக பொருந்தும், மற்றதெல்லாம் பொருந்தாது. நாட்டார் கலைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பெருமாள். ஆ கா பெருமாள்னு வரும். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறிவை விரிவு செய்யணும் ஒவ்வொரு லெசன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு நூல் கொடுத்து அதை இயற்றியவங்க யாருங்கன்னு பேர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் கொடுத்துருப்பாங்க. இது நாட்டார் கலைகள் வந்து பெருமாள் அவர்களோடது. தனித்தமிழை இனங்கண்டறிக. அகம். பண்டி என்ற சொல்லின் பொருள் யாது? பண்டினா வயிறு. வறுமை என்ற சொல்லுக்கு எதிர்சொல் தருக. வளமை. வறுமை, வளமை எதிர்சொல் கேட்டிருக்காங்க. கொடுத்தார் என்ற சொல்லின் வேர் சொல் தருக. கொடு. எப்போவுமே வேர் சொல் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டராக தான் வரும். அதாவது படித்தார், இதுக்கு வேர் சொல் கொடுங்கன்னா படி, அவ்வளோதான். நடந்தான், இதுக்கு வேர் சொல் கொடுங்கன்னா நட. ஒரு ஆர்டர் கொடுக்குறது நட, படி, போ, வா அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது போல் கொடு அப்படிங்கிறது தான் வேர் சொல். இப்போ இப்படியும் வேர் சொல் கொடுத்து உங்களுக்கு தொழில் பெயர் எழுதுக, இல்லைன்னா வினையச்சம் எழுதுக அப்படி கூட கொடுப்பாங்க. இப்போ கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்கள். கொடுத்தல், இது என்ன நீங்கள் வந்து இப்போ கண்டுபிடிக்கிற இலக்கண குறிப்பு அப்படின்னா தல்விகுதி இருக்குது, அப்போ இது தொழிற்பெயர். கொடுத்த ஆன் வருது, இது வந்து பெயரச்ச விகுதி. கொடுத்து ஊன்னு வருது, ஊ ஈலாம் வந்தால் வினையச்ச விகுதி. இப்படி ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்காங்க இலக்கணத்தை, அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ஈஸியாக இருக்கும். அகழ்தல் இலக்கண குறிப்பு தருக. இப்போ தான் சொன்ன பாருங்க, தல் விகுதி வருதா, அப்போ இது என்னது? தொழிற்பெயர். அகழ்தல் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். புரவி என்ற சொல்லுக்கு உரிய விலங்கு பெயரை எழுதுக. புரவினா குதிரை. செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃதனிற் கூறியதில். இந்த குறட்பாவில் செருணர் என்ற சொல் குறிக்கும் மனிதர் யார்? செருணர்னா பகைவர். இன்னைக்கு திருக்குறள் பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருப்ப பாருங்க, அதில் சொல்லியிருப்பேன் நான் ஆல்ரெடி. செருணர்னா யாருன்னு கூட கேட்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன். செருணர்னா பகைவர். ஏன்னா இந்த குறளுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, பகைவரே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு பொருள் சேர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். இதில் செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃதனிற் கூறியதில் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. செருணர்னா பகைவர். ஸோ இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வரும். அதனால் இந்த கொஸ்டின் பேப்பரில் நிறைய இந்த புணர்ச்சி விதிகள் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களேன்னுலாம் பயப்பட வேணாம். இதில் நீங்கள் எதெல்லாம் எடுத்துக்கணுன்னா சொல்லும் பொருளும் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு எடுத்துக்கலாம், அப்புறம் ஜென்ரலாக சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆசிரியர் குறிப்பு யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்க அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எடுத்துக்கோங்க. இது ரிப்பீட் ஆகலாம். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்றதுனால இது மாதிரிலாம் ரிப்பீட் ஆகும். நீங்கள் இந்த முப்பது கேள்விக்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க.
இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஹை பாயிண்ட்ஸ் இருந்தால் ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க. Thank you for வாட்சிங்.